அம்பிகை மூவரின் அருள் வேண்டி நங்கையர் துதிக்கும் ஒன்பது ராத்திரி. எத்தனை இரவுகள் வந்தாலும் நவராத்திரி கிணை வேறுண்டோ. அன்னை பராசக்தி ஆதி பராசக்தி ஆதி பராசக்தி தேவி பராசக்தி மகேஸ்வரி கௌமாரி வாராகி என துர்க்கையை துதிக்கும் முதல் மூன்றிரவு. மகேஸ்வரி கௌமாரி வாராகி என துர்க்கையை துதிக்கும் முதல் மூன்றிரவு. மகாலட்சுமி வைஷ்ணவி இந்திராணி என அலைமகளருளும் இடை மூன்றிரவு. மகாலட்சுமி வைஷ்ணவி இந்திராணி என அலைமகளருளும் இடை மூன்றிரவு. அம்பிகை மூவரின் அருள் வேண்டி நங்கைய துதிக்கும் ஒன்பது ராத்திரி. எத்தனை இரவுகள் வந்தாலும் நவராத்திரி கிணை வேறுண்டோ. அன்னை பராசக்தி ஆதி பராசக்தி ஆதி பராசக்தி தேவி பராசக்தி ப்ராஹ்மி நாரசங்கி சாமுண்டி என கலைமகள் கருணையில் கடை மூன்றிரவு. ப்ராஹ்மி நாரசங்கி சாமுண்டி என கலைமகள் கருணையில் கடை மூன்றிரவு. சக்தியின் திருவடி கமலத்தை அனுதினம் தொழுவோம் நலம்பல பெறுவோம். ஆதிசக்தியின் திருவடி கமலத்தை அனுதினம் தொழுவோம் நலம்பல பெறுவோம். அம்பிகை மூவரின் அருள் வேண்டி நங்கையர் துதிக்கும் ஒன்பது ராத்திரி. எத்தனை இரவுகள் வந்தாலும் நவராத்திரி கிணை வேறுண்டோ. அன்னை பராசக்தி ஆதி பராசக்தி ஆதி பராசக்தி தேவி பராசக்தி மகிஷனை அழித்த சிம்மவாகினியே இச்சாசக்தி கிரியாசக்தி ஞான சக்தி என மகிஷனை அழித்த சிம்மவாகினியே இச்சாசக்தி கிரியாசக்தி ஞான சக்தி என பிரபஞ்ச சக்தியாம் விஸ்வரூபிணியே ஜெகதாம்பிகையே பரமேஸ்வரியே, பிரபஞ்ச சக்தியாம் விஸ்வரூபிணியே ஜெகதாம்பிகையே பரமேஸ்வரியே. அம்பிகை மூவரின் அருள் வேண்டி நங்கைய துதிக்கும் ஒன்பது ராத்திரி எத்தனை இரவுகள் வந்தாலும் நவராத்திரி கிணை வேறுண்டோ. அன்னை பராசக்தி ஆதி பராசக்தி ஆதி பராசக்தி தேவி பராசக்தி அன்னை பராசக்தி ஆதி பராசக்தி ஆதி பராசக்தி தேவி பராசக்தி அன்னை பராசக்தி ஆதி பராசக்தி ஆதி பராசக்தி தேவி பராசக்தி.